என்னதான் வீட்டுல இருந்து போர் அடிக்கோ, வரீங்களா? அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் வாங்க தான். அன்னைக்கு சொன்னோம்னா என் ஃப்ரெண்டு அந்த இது டூர் வச்சு இது பண்ணுவான்னு, அவனை பார்க்க தான் போறேன். வாங்களேன், அப்படி பஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். போர் தான் மாப்பிள்ள அடிக்கி. ஆனா நான் வரலப்பா. அன்னைக்கு சரவணாவை கூட்டிட்டு போய் தள்ளி போட்ட மாதிரி என்னையும் கூட்டிட்டு போய் தள்ளி போடலான்னு பாக்கீங்களோ? நான் வரல, நீங்களே எதனால அனுபவிச்சுக்கிடுங்க. சே, என்னதான் நீங்க எப்படி தப்பா எடுத்துக்கிட்டீங்களே? வேனுக்குன்னு யாராவது தள்ளி விடுவாங்களா? அன்னைக்கு ஒரு புள்ள நின்னுச்சு, சரி அப்படியே ஒரு யூட்டன் போடுவேன் போட்டேன், கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டு. எப்பவும் யூட்டன் போடுவேன், அன்னைக்கு என்னவோ ஸ்லிப் ஆயிட்டு அப்படிதான். அதுக்கு இன்னைக்கு யூட்டன் எல்லாம் போட மாட்டேன் தான். வாங்க சும்மா அப்படி போயிட்டு வருவோம் வாங்க. ஆ சரி மாப்பிள்ள வாரேன். எனக்கும் வீட்டுல இருக்க ஒரு மாதிரி தான் இருக்கு. என்னதான் வரணும்னு வாய் சொல்லுது, மனசு வேண்டாம்னு சொல்லுற மாதிரி இருக்கு. ஏன் அக்காட்ட கேட்கன்ட்டு நினைக்கிறீங்களோ? எப்படித்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம அம்மாட்ட கூட சொல்லாம நம்ம வாட்டி வெளியே இறங்கி போயிருவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இல்ல, பொண்டாட்டிட்டு எதுனாலும் சொல்லிட்டு தான் போகணும். அப்படிதானே தான்? இதனாலேயே கல்யாணம் பண்ண பயமா இருக்குப்பா. ஆமா மாப்பிள்ள, நீங்க சொல்ல சரிதான். கல்யாணத்துக்கு முன்னாடி யாராவது கூப்பிட்டா நினைச்சாக்கள் அப்படியே இறங்கி போயிருவோம். வீட்டுல சொல்லவும் மாட்டோம், எடுக்கவும் மாட்டோம். போன் போடு சொல்ல கூட சில நேரம் ஞாபகம் இருக்காது. அம்மா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. இப்ப அப்படியா? எப்பா உங்க அக்காட்ட அன்னைக்கு எங்கேயோ சொல்லாம போயிட்டேன், மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்துட்டால. கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாருமே இப்படிதான் போல. ஐயோ வந்துட்டால என்ன நினைச்சிடக்கூடாது. ஆமா ஆமா, உங்க அக்கா மாதிரி ஒரு ஆள் கிடையவே கிடையாது. ச்சே, தங்கமான பொண்டாட்டி கேட்டியா?
என்ன ஏதோ முகத்தை தூக்கிட்டு வச்சிருப்பாங்க அப்படிலாம் பேசுற மாதிரி இருந்துச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி நல்லவ, நானும் தெரிஞ்சவன் பேசுற மாதிரி இருக்கு. என்ன mathan, உங்க அத்தாங்கர்ட்ட என்ன பேசிட்டு இருக்க? என்னை பத்தி என்ன சொன்னாரு?
நீ ரொம்ப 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 நல்லவேன்னு சொன்னாருக்கா, வேற எதுவும் சொல்லல. ஏக்கா அத்தானை கூட்டு அப்படியே ஒரே ஒரு ரவுண்டு போயிட்டு வரட்டா? என் ஃப்ரெண்டு இந்த டிராவல்ஸ் வச்சிருக்காங்களா, அங்க கூட்டு போயிட்டு வரட்டா? அவர்கிட்ட கேட்டா பொண்டாட்டிட்ட கேட்டதான் வருவேன்னு அடம் பிடிக்காது. அதான் டேரக்டா நம்மளே கேட்டுருவோம் அப்படின்னு.
உங்க அத்தா என்ன கை குழந்தையாடா கேட்டுட்டு கூட்டிட்டு போகிறதுக்கு? கூட்டிட்டு போடா. நான் என்ன சொல்ல போறேன்? ஒன்னும் சொல்ல மாட்டேன். அவருக்கு வீட்லயே இருந்தா போர் அடிக்குன்னு தான் சொன்னாரு. சரி கூட்டிட்டு போயிட்டு வானே.
சரிங்க தான், பைக் அப்ப நான் வெளியே எடுத்து விட்டுட்டு இருக்கேன். சட்டை போட்டு சீக்கிரம் வாங்க.
என்ன சார் என் தம்பிட்ட என்னமோ என்னை பத்தி சொன்ன மாதிரி இருந்து.
உன் தம்பிட்டியா ஒன்னும் சொல்லல. என்ன தெரியுமா சொன்னேன்? என் செல்ல ஜில்லு பொண்டாட்டி தங்கமானவ அப்படின்னு பேசிட்டு இருந்தேன். வேற எதுவும் சொல்லல. வேணா கேட்டு பாரு.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஏன் மாமா வீட்லயே இருக்க போர் அடிக்குதோ? வேலைக்கு போயிருந்தா உங்களுக்கு டைம் சரியா இருக்கும். என்ன இன்னும் 2 நாள் தான். என்ன நாளைக்கு சித்தி வீட்டுல மறுவீடு கூப்பிடுவாங்க. அப்பத போன் போட்டாக பொறாட்டு வருவாக அழைக்கிறதுக்கு நம்மள. நாளைக்கு மறுவீடை முடிச்சுக்கிட்டு நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளை கழிச்சு சாயந்தரம் கிளம்பிரும். என்ன மாமா?
எதுக்கு துளசி மாறி விடு கருவிடுன்ட்டுலாம் வேண்டாம். எதுக்கு வீண் செலவு? <laughs> வேண்டாம். நம்ம வேணா சும்மா வேணா உங்க வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாம், சரியா?
இல்ல மாமா, இதெல்லாம் ஒரு சடங்கு சம்பிரதாயம் தானே. கல்யாணம் கழிஞ்ச பொண்ணு மாப்பிள்ளையும் மறுவீடு கூப்பிடுவாங்க. நல்ல சாப்பாடு வாய்க்குருசியா போடுவாங்க, துணிமணி எடுத்துருவாங்க, செலவுக மோதிரம் செயின்ட்டு போடுவாங்க.
அதெல்லாம் உங்க கடமை, நாங்களும் பண்ணிருக்கோம்ல, வேணாம்னா சொல்லக்கூடாது. என்ன கல்யாணம் முடிஞ்ச வாக்குல கூப்பிடுவாங்க. நம்ம என்ன ரெண்டு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் யாரு கூப்பிட போறா? யாரும் கண்டுக்கிட மாட்டா.
ஏய் சில்லு, ரெண்டு குழந்தை போதுமா? அதெல்லாம் முடியாதுப்பா. எனக்கு ஒரு அஞ்சு குழந்தையாவது வேணும்னு நான் கனவு கண்டுட்டு இருக்கேன். ரெண்டு குழந்தைன்னு சொல்லிட்ட. அதெல்லாம் இல்ல, ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டினா ஊர் என்ன பேசும்? குறைஞ்சது அஞ்சு பிள்ளையாவது வேணாம். அவனுக்கு ரெண்டு பிள்ளை, எனக்கு ரெண்டு பிள்ளை.
ஆஹா, உங்களுக்கு ரெண்டு பிள்ளை, எனக்கு ரெண்டு பிள்ளை, அப்புறம் மீதி இருக்கிற பிள்ளை என்ன பண்ணணும்?
ஆமால, ஒத்த பிள்ளையெல்லாம் இருக்கு. சரி சரி, அப்ப ஆறு பிள்ளையாவே பெத்துக்கலாம். உனக்கு மூணு பிள்ளை, எனக்கு மூணு பிள்ளை. எப்படி?
வாங்க மாமா, விளையாடாதீங்க. ஆறு பிள்ளை பெறுவாராம், ஆளுக்கு மூணு மூணு பிள்ளையா. ஏதோ லட்டு ஜிலேபின்னு வச்சு ஆறுக்கு பாதி பாதி சாப்பிடுன்ட்டு சொல்ல மாதிரிலாம் இருக்குது. போங்க மாமா, ரெண்டு பிள்ளை பெறதே அப்பா என்னால தாங்க முடியுமான்ட்டு தெரியல. இதுல ஆறு பிள்ளை வேறையாக்கும், அதெல்லாம் முடியாதுப்பா.
இது நல்லா தான் இருக்கு. இந்த விஷயத்துல நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் பாரு துளசி. இப்படி எல்லாம் பேசினா நமக்குள்ள பெரிய சண்டை வந்து முடிஞ்சிரும் பாத்துக்க. சொல்லிவிட்டேன் எப்பவுமே. ஆறு பிள்ளைன்னா ஆறு பிள்ளை தான். ஆறு பிள்ளை.
அது பெறும்போது பார்க்கலாம். போங்க, இப்ப போயிட்டு வாங்க, வேண்டாம் வெளியே நிக்கிறேன் போல.
என் ஆயுள் போதாது, என் அன்பை நான் சொல்ல உன் காலம் போதாது.
ச்சே, ஸ்கூட்டி வேற ரிப்பேர் ஆயிருச்சு. பஸ்ல போலான்ட்டு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றதுக்கு? எப்படிதான் அந்த பஸ்ல வெயிட் பண்ணி போறாங்களோ தெரியல.
வாவ், என்ன சூப்பரா இருக்கா. ச்சே, அத்தான தெரியாம எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டோம். இல்லாட்டா அப்படியே ரேசா பேச்ச கொடுக்கலாமே. ச்சே, மாடர்ன் ஃபிகரா வேற இருக்கேன். மாப்பிள, ஏத்தாப்புல பிள்ளை வேற நிக்குதே. என்ன தள்ளி போட்ட மாட்டீங்களா? சரணா தள்ளி போட்ட மாதிரி. இவர் வேற பயத்திலேயே நம்ம கூட வராரு மனுஷன். கவலைப்படாதீங்க தான், அப்படிலாம் தள்ளி போட்ட மாட்டேன். நம்பி வாங்க. இல்லை பிள்ளைகளை பார்க்கக்கூடிய மூட்ல எல்லாம் இல்ல.
மாப்பிள, என்ன ஏன் கூட்டிட்டு வந்தோம்னு நினைக்கீங்களோ?
சே சே, அப்படியெல்லாம் இல்லதான். மனுஷன் மனசு நினைக்கிறத கரெக்டா சொல்லிட்டாரு.
இப்பெல்லாம் பைக் ஓட்டுறதே சரியில்லை. இந்தா போகுது பாரு, இது பைக் ஓட்டுறானா இல்ல ஃபிளைட் ஓட்டுறானா தெரியல. அப்பாடா, பஸ் வந்துருச்சு, ஏறிடுவோம்.
பஸ் நல்ல வேளை நல்ல கண்டிஷனா தான் இருக்கு. அடிக்கடி நம்ம சர்வீஸ் விடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. மூணாறு டூரு தைரியமா கூட்டிட்டு போகலாம். சரி, கொஞ்சம் ஆயில் மாத்திரம் மாத்தணும், மாத்திடுவோம் அதையும். ஆம்பிளிஃபயர் இதெல்லாம் சரியா தான் இருக்கு. ஸ்பீக்கர்லாம் சரியா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசி தான் எப்படி இருக்குன்னு தெரியல, அதை புறாட்டு போய் பார்க்கணும். கூலிங்லாம் சப்புன்னு இருக்கா என்னன்னு.
டேய் மாப்பிள, என்ன பஸ் எல்லாம் நல்லா கண்டிஷனா இருக்குன்ட்டு செக் பண்ணுதியோ?
ஆமா mathan, சொன்னோம்ல ஒரு மூணார் ட்ரிப் இருக்குன்ட்டு. அதான் 10-50 பேர்கிட்ட வாராக. சரி பஸ்ஸை செக் பண்ணிடுவோம், எதுவும் சரியில்லைன்ட்டா பிறகு அங்க போய் மாட்டிட்டு நிக்க கூடாதுல்ல. அதான் எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கேன். புது பஸ்னால எந்த பிரச்சனையும் இருக்காது இப்போதைக்கு. இருந்தாலும் நம்ம பாக்குறது நம்ம கடமை இல்ல, நம்ம நம்பிலாம் வராக.
அதான் வாங்க. அட கூச்சப்படாம வாங்க, நம்ம பஸ் மாதிரி தான் கிட்டத்தட்ட. வாங்க வாங்க.
ஏ, இது துளசி அக்கா மாப்பிள்ள தானே? அட வாங்க புது மாப்பிள்ள, வலது வச்சு வாங்க.
வலது கால் இடது கால் ரெண்டு காலையும் வச்சே வந்துட்டேன். என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா? கல்யாணத்துக்கு வந்துருந்தீங்கல்ல?
ஆமாதான், கல்யாணத்துக்கு வந்திருந்தேன். பரவாயில்ல, மறக்காம வச்சிருக்கீங்களே. என்ன மறுபடியும் வந்தீங்களோ? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? துளசிக்கு என்ன செய்யுது?
வீட்டுல இருக்கா. ஆமா தம்பி, மறுபடியும் வந்ததுதான். வீட்டுல ஒரே போரு, வீட்லயே ஏத்தி வச்சுட்டாங்க. அதான் மாப்பிள்ளை கூப்பிட்டாரு. சரி ஒரு டூரும் போக வேண்டியது இருக்கு. நீங்க எப்போ ஃப்ரீனா சொல்லுங்க, போலாம். ஒரு கொடைக்கானல் ட்ரிப் போலாம். எங்க நல்லா இருக்கும்? கொடைக்கானல் நல்லா இருக்குமா, ஊட்டி நல்லா இருக்குமா? நான் எங்கேயுமே லாங் ட்ரிப்லாம் போனதில்ல.
கொடைக்கானலும் நல்லா தான் இருக்கும், ஊட்டியும் நல்லா தான் இருக்கும். என்ன ஊட்டிக்கு போனா கொஞ்சம் மலர் கண்காட்சி அது இதுன்னு பார்க்கலாம். கொடைக்கானல்னா போட்டிங் போகலாம். ஆனா கொடைக்கானல் நல்லா இருக்கும். புதுமண தம்பதிகள்ல கொடைக்கானல் நல்லா இருக்கும் தான். இந்த ஸ்னோஸ் அந்த மாதிரி பனியெல்லாம் அப்படியே நமக்கிட்டே போகுமே புகை புகையா, அதெல்லாம் கொடைக்கானல்ல தான் நல்லா இருக்கும். கொடைக்கானல் போங்க. குடும்பத்தோட போவீங்களா, தனியா போற மாதிரியா?
ஏ மாப்பிள்ள, நானும் சொன்னோம்ல, எல்லாரும் சேர்ந்து போற மாதிரி தான். எல்லாரும் சேர்ந்து போயிட்டு அங்க போய் அவங்கள தனியா பிரிச்சு விட்டுருவோம். அப்புறம் நாங்களாம் சேர்ந்து ஜாலியா போவோம். உனக்கு சொன்னேன் எல்லாம் மறந்துட்டியா? சரி, அப்ப கொடைக்கானல் ட்ரிப் எல்லாரும் கிளம்பிட வேண்டியதான். நல்ல இப்போ நீ ஃப்ரீயா இருப்போ அப்ப சொல்லு, சரியா? பைசா எம்புட்டு என்ன ஏதுன்ட்டு எல்லாம் சொல்லு. ரெண்டு நாளா அவ்வளவா துட்டுலாம் கேட்க மாட்டேன்னு தெரியும், பெட்ரோலுக்குள்ள காசு தான் கேட்பேன்னு தெரியும். சரி, இருந்தாலும் பார்த்து சொல்லு. என்ன மாப்பிள்ள?
ஆமா ஆமா, சொன்னேன்ல, மறந்துட்டேன். அதான் எனக்கு இன்னும் 2-3 நாள்ல ஒரு மூணார் ட்ரிப் இருக்கு. அங்க எப்படியும் ஒரு 4-5 நாள் ஆயிரும். மூணார்னா அதை சுத்தி இருக்கிற பிளேசஸ் எல்லாம் காமிக்கிற மாதிரி எப்படியும் ஒரு 4-5 நாள் ட்ரிப்ஸ். எதுவும் ஃபேமிலியோட தான் வராங்க. அது முடிச்சு எனக்கு எப்படியும் ஒரு 3-4 நாள் ரெஸ்ட் வேணும். ரெஸ்ட்டுக்கு அப்புறம் எப்படியும் ஒரு 10 நாள் கணக்கு போடுங்களா. 10 நாளுக்கு அப்புறம் நீங்க எப்போ சொன்னாலும் கிளம்பிடுவோம்.
ஆ சரிங்க தம்பி, அப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க. நாங்களும் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கோம். போயிட்டு வந்துருவோம் எல்லாரும்.
ஏய் மாப்பிள்ள, இந்த பஸ் சூப்பரா இருக்கு பத்தியா? நான் இன்னைக்கு போய் இந்த பஸ்ஸை பாக்கேன். அன்னைக்கு வேற ஒரு பஸ்ல காமிச்ச, நல்லா இருக்கு. புது பஸ் பத்தியா? லைட்டிங் எஃபெக்ட்லாம் சூப்பரா இருக்கு. ஏசி கூலிங்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமா அப்புறம் இது புது பஸ். ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, இப்போ நான் பஸ் வாங்கியிருக்கோம்னு சொல்லி ஒரு 3.5 மாசம் ஆச்சு. நல்லா போயிட்டு இருக்கு ரன்னிங்.
அப்போ ஒரு பஸ் வாங்கினா இந்த சூரியவம்சம் படத்துல ஒரே பாட்டுல பெரிய பணக்காரங்க ஆகுவாங்களே, அந்த மாதிரி ஆயிடலாம் சொல்லு, அப்படிதானே?
அப்படிலாம் ரொம்ப நன்றி ஆக முடியாது. எல்லாம் உழைப்புதான், உழைச்சாதான் வாழ முடியும். ஒரே பாட்டுல ஒன்றும் பணக்கார ஆக முடியாது. அது படம்ல.
பஸ்ஸை பார்த்தாலே தெரியுது புது பஸ் தான்ட்டு. நல்லா இருக்கு. கூலிங்லாம் சப்பு நிக்குது. மூணாறு ட்ரிப் பாத்தீங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொடைக்கானல் போவோம். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு 2 டூர் போற மாதிரி பார்ப்போம். என்ன, ஏன்னா பொம்பளை எல்லாரும் வீட்லயே தானே இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு இது இல்ல. சரி, அவங்களுக்கு வேண்டிதான் எல்லாரும் இப்படி போயிட்டு வரலான்ட்டு.
அதான் உங்களுக்கு ஜூஸ் வேணுமா இல்ல காஃபி அந்த மாதிரி வேணுமா?
இல்லைங்க தம்பி, இப்பதான் வீட்டுல ஒய்ஃப் ஜூஸ் போட்டு கொடுத்தா, குடிச்சிட்டு தான் வர்றேன்.
அதெல்லாம் இல்லதான், புது மாப்பிள்ள, எங்க வீட்டு புது மாப்பிள்ள நீங்க வந்திருக்கீங்க, ஜூஸ் காப்பி கொடுக்காம அனுப்புனா மகன் என்ன அடிச்சே கொண்டு போடுவான். என்ன என்னடா உனக்கு நட்டி தானே?
அத்தானுக்கு நல்ல ஒரு சூடா இஞ்சி டீ சொல்லு, எனக்கும் இஞ்சி டீ போதும். கூட பஜ்ஜி கிஜ்ஜி ஏதாவது இருந்தா கூட சொல்லு, அதெல்லாம் வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன்.
நீ வேண்டான்னு சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன கொண்டு வருவான்.
டாக்டர், கண்ணு நல்ல வலியா இருக்குது. ஆபரேஷன் பண்ணா ஒரு ஒரு வாரம் கழிச்சு தானே வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு 2 நாள் ஆகுது, நல்ல வலியா இருக்கு.
வலி இருக்குதா? வலி இருக்காதே. என்ன நர்ஸ், எங்களுக்கு 2 ஹவர்ஸ்க்கு ஒருக்க சொல்யூஷன் விட சொல்லியிருந்தா, சொல்யூஷன் விட்டீங்களா?
இல்ல டாக்டர், அவங்க கூட ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட தான் சொல்லியிருந்தோம் 2 மணிக்கு ஒருக்கா கண்ணில் சொல்யூஷன் விடணும்னு. அண்ணே, அவங்க யாராவது வந்து கண்ணில் சொல்யூஷன் விட்டாங்களா?
என் பொண்டாட்டிட்டு சொன்னீங்களோ, அவளுக்கு எனக்கு கொஞ்சம் சண்டை. அவ அந்த டப்பாலாம் அங்க வச்சுட்டு போயிட்டா, கண்ணில் ஒன்றும் விடல.
சொல்ல வேண்டியது என்னங்க, நர்ஸ் தான் ஒரு மணிக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு தானே போறாங்க. உங்க ஒய்ஃப் கூட சண்டைனா என்ன, நர்ஸ்டே சொல்ல வேண்டியது என்ன? இப்படி அவங்க போயிட்டாங்க, கண்ணில் அந்த டிராப்பை விடுங்கன்னு சொல்ல வேண்டியது என்ன? ஐயோ, நானும் கவனிக்காமல இருந்துட்டேன். அதான் கண்ணில் பெயின் இருக்குதுன்னு நினைக்கேன். சாரி டாக்டர், நான் அவங்க கூட இருக்கிறதாங்க ஒருத்தங்க, அவங்க டிராப்ஸ் ஊற்றிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இதுதான் நீங்க பேஷண்ட்ஸை பாத்துக்கிற லட்சணமா? பேஷண்ட் கூட யார் இருக்காங்க, நம்ம கொடுத்த சொல்யூஷன் ஒழுங்கா கண்ணில் விடுறாங்களா என்ன ஏது நீங்க செக் பண்ண வேணாமா? என்ன நர்ஸ் நீங்க?
இல்ல டாக்டர், நேற்று ஈவினிங் வரை தான் நான் இருந்தேன். ஈவினிங் அப்புறம் லீவு. ரஞ்சிதா நர்ஸ் தான் இருந்தாங்க. அவங்ககிட்ட தான் கேட்கணும். அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தேன், சொல்யூஷன் விடுறாங்களா என்ன செக் பண்ணுங்க பார்த்துக்கோங்கன்னு. அவங்க வந்தாதான் நீ கேட்கணும். நான் வேணா ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
எனக்கு இந்த ரீசன்ஸே தேவையில்லைங்க. உங்களை ஒரு டியூட்டில அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தா நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணணும் இல்லையா? அவங்கள்ட்ட சொல்லிட்டு போனீங்கன்னா நீங்க வந்து அவங்கள்ட்ட கேட்க வேணாம், சொல்யூஷன் ஊத்திருக்காங்களா என்ன ஏதுன்னு. நீங்க வந்து பேசாம இருந்தீங்களா? இதுக்கு உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கு.
சாரி டாக்டர், இனி இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. Sorry doctor.
நம்ம கெட்டினதால நமக்கு தான் எந்த நேரமும் சரியில்லைன்னு பார்த்தா இவளால அந்த நர்ஸுக்கும் நேரம் சரியில்லை போல இருக்க. பாவம் திட்டுறார, நம்மளால ஒன்றும் சொல்லவும் முடியல. டாக்டர், இது எங்களோட மிஸ்டேக் தான், அவங்கள ஒன்றும் சொல்லாதீங்க.
ஓகே, 11 o'clock பெரிய டாக்டர் வருவாரு. செக் பண்ணதுக்கு அப்புறம் 1 ஹவர் வரைக்கும் சொல்யூஷன் விடுங்க. இங்க பாருங்க பெரியவரே, சொல்யூஷன் கண்ணுக்கு இம்பார்ட்டன்ட். ஆப்ரேஷன் பண்றதுனால மட்டும் கண்ணு உங்களுக்கு சரியாக போறது இல்ல. அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற மெடிசன்ஸ், சொல்யூஷன்ஸ், ட்ராப்ஸ் இதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால பார்த்து யாராவது நல்ல ஒரு ஆளா கூட வச்சுக்கிடுங்க. எப்பவும் பேஷண்ட்டை தனியா விட முடியாது, எந்த நேரம் நர்ஸும் கூட இருக்க முடியாது. அதனால உங்க வீட்டுல யாராவது தெரிஞ்சவங்களோ இல்ல பெரியவங்களோ இருந்தா கூட வச்சுக்கிடுங்க. ஓகேவா?
ஆ சரிங்க டாக்டர், சரி.
இங்க பாருங்க பெரியவரே, உங்களால நாங்க திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. நீ உங்க ஒய்ஃப் இருக்காங்க தைரியத்துல நான் நேற்று ஈவினிங் போனேன். இல்ல நீங்க நர்ஸ்டே சொல்ல வேண்டியதுதானே, அவங்களால கண்ணில் ட்ராப்ஸ் விட்டுருப்பாங்கல்ல. இப்படி அசால்ட்டா இருந்தா நாங்க என்ன பண்றதுக்கு? எங்களுக்கு தான் கடைசி திட்டு.
சாரி நர்ஸ், நான் பண்ணது தப்பு தான். என் பொண்டாட்டி கூட இருப்பான்னு பார்த்தேன், அவளுக்கு என்னமான்னு தெரியல. சாயங்காலத்துக்கு அப்புறம் இழகிடுச்சு, எந்திரிச்சு போயிட்டா. நீ இருந்தா சண்டை விழுன்னு சொல்லிட்டு நானும் ஒன்றும் சொல்லல. சாரி, நான் சொல்லாம இருந்தது என் மேல தப்பு தான்.
சரி சரி, கூட யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கூப்பிட்டு வச்சுக்கோங்க. நல்லா கூட 2 நாள் இருக்கிறவங்களா வைங்க, பாதியில போறவங்களா வைக்காதீங்க. ஓகேவா? டாக்டர் சொன்ன மாதிரி நர்ஸ் எந்த நேரமும் உங்க கூட இருக்க முடியாது. அவங்களுக்கும் நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, பார்க்கணும். சரி பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க. இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோம்.